சவுண்டு வந்து அதில் இருக்க ஆடியோ அப்படியே தான் இருக்கும், எதுலேயும் மாற்றம் பண்ணியிருக்க மாட்டோம். வியாழக்கிழமை சவுண்டு கம்மியாக வச்சு பார்த்துக்கணும். குருபூசைக்கு காலையில் வீடியோ எடுத்தோம், சூரியன் உதிக்கிறத எடுத்தோம். இந்த மேகமூட்டத்தை பாருங்கள். கோயிலில் 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா மேகமூட்டம் நல்லா இருந்துச்சு. அப்பப்போ மழை பெஞ்சிச்சு. சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். TM Kani. Solachery Pechiamman கோயில் சோழசேரியில் பிரம்மாண்டமாக கட்டியிருக்கோம். எல்லாருமே வந்து சோழசேரி பேச்சியம்மன் கோயிலுக்கு ஒரு நாள் வாய்ப்பு கிடைச்சா வாங்க. விநாயகர் சிலை, பேச்சியம்மன்.
ஒரே தூக்கிட்டு போகணும் டக்குன்னு. நம்ம வழியில் அதுக்கு தான் கொஞ்சம் வச்சிருந்தேன், அதுவும் போக முடியாது பண்ணிட்டு போயிட்டாங்க.
பேச்சியம்மன், சோழசேரி பேச்சியம்மன்
அதான் பெட்ரோல் கேட்டாங்கன்னா கொடுக்கணும்.
கோயில் நம்ம சோழசேரியில் கட்டியிருக்கோம். எல்லோரும் வாங்க. வியாழக்கிழமை சாயங்காலமாக கோயிலில் கூட்டம் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நேரம் ஆக ஆக கூட்டம் எப்படி இருக்குங்கிறத அடுத்தடுத்து வர்ற வீடியோக்களில் நீங்கள் பார்க்கலாம். எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு கூட்டம். நல்லா கோலம் போட்டிருந்தாங்க. ஆத்தாவுக்கு பிடிச்ச பட்டு பச்சை கலர் பட்டு கட்டியிருந்தாங்க. வியாழக்கிழமையும் பரவாயில்லாத கூட்டம்.
வியாழக்கிழமை கூட்டத்தை பாருங்கள் எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு. இதே வெள்ளிக்கிழமை வீடியோ எடுத்து போட்டிருக்கோம் பாருங்கள், அதுவும் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்கள். விநாயகர் சிலை
விநாயகர்
மணி அடித்து போட்டிருக்காங்க. இது வியாழக்கிழமை இருந்தது. அலங்காரம் பண்ணுறதுக்கு முன்னாடி அலங்காரம் பண்ணப்போ நல்ல பிரமாதமாக இருந்துச்சு.
வியாழக்கிழமை.
சீரியல் இந்த தடவை நல்லா போட்டிருந்தாங்க.
ஆ ஆ எடுத்துருவோம்.
செட்டுக்காரர் நல்லா செட்டு போட்டிருந்தார்.
ஆ
சீரியல் எக்கச்சக்கம்.
அப்பதான் பப்ளிசிட்டி ஆகும்.
யூடியூப்ல வரணும் இல்லையா?
வரணும் ஆட்டுக்கு நம்ம செத்தாலும் அது பேர் சொல்லுமே.
ஆ.
அண்ணே சாப்பிட்டீங்களா? நான் வந்து சாப்பிட்டு போயிட்டாங்களே.
வியாழக்கிழமை காலையில் வீடியோ எடுத்திருந்தது. இது சீரியலை பாருங்கள். கோயிலுக்கு முதல் என்ட்ரன்ஸு இப்படி தான். காலையில் அதிகாலை 6, 6:30 இருக்கும். அழகாக பாருங்கள். கருப்பசாமி பயங்கரமாக மியூசிக்கு பாட்டு போடுறது இதெல்லாம் செய்ய முடியாது. அதனால் அதில் என்ன வீடியோ இருக்கோ, என்ன சவுண்டு, என்ன சிஸ்டம் இருக்கோ அது வடிவு தான் வரும்.
அம்மா தாயே கருமாரி அருள் புரிவாயே சுகுமாரி. அம்மா தாயே கருமாரி அருள் புரிவாயே சுகுமாரி.
இதே இது நீங்கள் பாட்டு போட்டு வேணும் எனக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா
அம்மா தாயே அருள்புரிவாயே சுகுமாரி.
நம்பர் தரேன், வேணால் நீங்கள் கால் பண்ணுங்கள்.
அருள்புரிவாயே சுகுமாரி.
இது பழைய வீடியோ நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள்.
அம்மா தாயே புரிவாயே
உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் பாட்டு போட்டு அனுப்பிடுறேன்.
புரிவாயே சுகுமாரி.
மேலே தவம்பெற்ற கோயிலுக்கு வந்து தீர்த்தெடுக்க போகிறதுக்கு முன்னாடி வண்டி வச்சாங்க. அந்த வீடியோ இது.
மாப்பிளே பார்த்துங்க.
திருவள்ளாங்கப்பாறைக்கு போன இது. இது காலையில் எடுத்தது. திருவள்ளாம்பாறைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
திருவள்ளாங்கப்பாறைக்கு சில பேர்த்துக்கு தான் வாய்ப்பு கிடைச்சிருந்துச்சி. மேலே போய் தீர்த்தம் எடுத்துகிட்டு வர்றது.
ஆரம்பிங்க. ஏன் இல்லையா? அவருக்கு அவசரப்பட, அவர் அவசரப்பட என்ன மூஞ்சி தெரியாம பண்ணுங்க.
திருவள்ளாங்கப்பாறைக்கு போகிறவங்க
ஏ இது ஒட்டிக்காங்க. அப்படி வாங்க, அப்படி.
உங்கள் சொக்கநாதர் நாட்டாமல் பக்கத்தில் நிற்கிறவங்க
தீர்த்தம் எடுக்கும் பக்தர்கள்.
நிர்வாகிகள்.
சரி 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 வாங்க. போட்டோ எடுத்துக்கிட்டா மாப்பிள? போட்டோ போதுமே. அப்புறம் எப்படி நாங்க பிரேம் போடா? ஆ போட்டோம், பார்த்து போங்க.
திருவள்ளாங்கப்பாறைக்கு கிளம்பிட்டோம். கோயிலில் ஃபோட்டோ வச்சுருந்தாங்க. ஃபோட்டோ விலை விசாரித்தோம்.
போட்டோ எவ்வளோயா?
இது 80 ரூபாண்ணா.
ம்.
இது 160, இது 250, 360,
ஃபோட்டோ நல்லா இருந்துச்சு. அந்த லைட்டு போட்டு வச்சுருந்தாங்களே, அது நல்லா இருந்துச்சு.
600ரூவாண்ணா? ம், சரியா.
லைட்டு போட்டு வச்சுருந்தாங்க.
சாயங்கால டயத்தில் ஒரு எடுக்கணும்ண்ணே.
ஆ, எடுத்துருவான்.
அழகே வருமா?
ஆமாம். ம்.
கோயில் பொங்கல் வச்சாங்க. கோயிலிருந்து பூசாரி அவர்.
ம்.
இவர் சொக்கநாதன்புத்தூர், சோலைச்சேரி, நல்லமங்கலம் 3 ஊருக்குமே அவர் தான் பூசை வைக்கார்.
நீங்க
சிவா அவர் பேர். அவர் நம்பர் அடுத்த வீடியோவில் நான் வச்சு விட்றேன். இந்த இது வந்து 2 வீடியோ 3 வீடியோ வரும். வியாழக்கிழமை மத்தியானமாக கோயில் பொங்கல் வச்சாங்க.
நான் எனக்கு கொண்டை கட்டிட்டு வரேன்.
சரி, கரெக்டாக பேச்சம்மா சிலையை பார்த்து பொங்குச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொங்கும்போது பேச்சம்மா சிலையை பார்த்து தான் பொங்குச்சு.
பாரு போங்க.
கோயில் பொங்கல்.
எடுக்கல அவரு.
திரும்ப கூப்பிடுங்க.
ஈரோட்டுக்காரங்க இவங்க வந்து கதிர் கமல், அவங்களுக்கு நமக்கு ஒரு நல்ல அறிமுகம்.
இந்தா இருக்குக்கா. நான் தான் திங்க கூடாதுன்னு சொன்னேன்.
வியாழக்கிழமை நம்ம முன்னாடி உட்காந்துருந்தவங்க.
சரி, எல்லாம் திங்க கிடைக்கலாம் சொல்லணும். இந்த இருக்கு.
இந்த வரேன்.